வணக்கம். காதலித்தவன் என்னை நம்பி ஏமாற்றுவான் என்று நான் கனவு கூட கண்டதில்லை. என்னை ஏமாற்ற எப்படி மனம் வந்தது என்று தெரியவில்லை. என் வாழ்க்கை விதியுடன் நான் விட்டுவிட்டேன். நான் தீபா. நான் ஒரு அநாதை ஆசிரமத்தில் வளர்ந்தவள். என் தாய் தகப்பன் யாரென்று எனக்கு தெரியாது. அங்கேயே படித்து அங்கேயே வளர்ந்தவள். எனக்கு ஒரு பெரிய கம்பெனியில் வேலை கிடைத்தது. என் வேலைக்கு நான் நன்றாக சென்று கொண்டிருந்தேன். அங்கு அறிமுகமானவன் தான் தீபக். அவனை முதல் நாள் பார்த்தபோதே என் மனம் படபடவென்று அடித்தது. அவனை நான் கடந்து செல்லும்போது என் மனம் ஏதோ செய்தது. அதை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. என் வேலையை நான் பார்த்து கொண்டிருந்தேன். சில நாட்கள் இப்படியே சென்றது. தீபக் என்னை மனதால் காதலிப்பதாக சொன்னான். என் மனதில் தீபக் இருந்ததால் நானும் சம்மதம் சொன்னேன். சில நாட்கள் காதல் நன்றாக தான் சென்றது. எங்கள் காதல் அன்பாக மலர்ந்தது. இப்படியே எங்கள் காதல் இரண்டு வருடம் கடந்து விட்டது. நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நான் விருப்பத்தை சொன்னேன். தீபக்கும் முதலில் திருமணத்துக்கு சம்மதம் சொன்னான். தீபக் திருமணத்தை பற்றி யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்று சொன்னான். அப்பா வெளிநாட்டில் இருக்கிறார், வந்ததும் சொல்லிக் கொள்ளலாம். அப்பா வந்ததும் நம் திருமணம் விழாவை பெரிய விழாவாக கொண்டாடுவார்கள் என்று என்னிடம் சொன்னான். இப்போது மட்டும் எளிய முறையில் நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சொன்னான். தீபக் சொன்னவுடன் இரண்டு வருட காதல் என்பதால் நானும் நம்பிவிட்டேன். பின்பு திருமணம் செய்து கொண்டு அனாதை விடுதியிலிருந்து அங்கிருந்து நாங்கள் வந்துவிட்டேன். சிறிய வீட்டில் நானும் தீபக்கும் தங்கினோம். அன்று முதல் இரவு தீபக்குக்காக நான் காத்திருந்தேன். தீபக் என் அருகில் வந்து என் கையை பிடித்தான். தீபா, உன் வாழ்க்கையில் நீ தாய் தகப்பனை பார்த்ததில்லை. இனி உனக்கு அனைத்துமே நான் தான் என்று என் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் உனக்காக என்று சொன்னான். நாம் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாகத்தான் இருப்போம் என்று சொன்னான் என்று சொல்லிக்கொண்டே அன்பாக பேசி என்னை அணைத்து கொண்டான். அன்று இரவு நாங்கள் வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். என்னை கட்டி அணைத்தான். அந்த பிடியில் இன்பங்கள் நன்றாகவே சென்றது. உடல் நடுக்கமும் உணவல் சத்தமும் அதிகமாக சென்றது. இன்பங்கள் விளையாடிய பின்பு எங்களுக்கு நடக்க வேண்டிய அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் நன்றாகவே நடந்தது. அன்றிலிருந்து வேலைக்கு போவதை விட்டுவிட்டு தீபக்கை முழு நேரம் கவனிப்பதே மட்டுமே எனக்கு தோன்றியது. எங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக சென்றது.
நான் அம்மா அப்பா இல்லாமல் அனாதை விடுதியில் வளர்ந்தவள். அன்பு பாசம் என்பது எனக்கு காட்டுவதற்கு யாரும் இல்லை. ஆனால் இப்பொழுது எனக்கு தீபக் இருக்கின்றான். அவன் முழு அன்பையும் என்னிடம் காட்டுகின்றான். இது போதும் என்று என் வாழ்நாள் முழுவதும் இந்த சந்தோஷம் என் வாழ்க்கையில் சென்றது. சில நாட்கள் கழித்து நான் வேலை பார்த்து கொண்டிருந்த பொழுது சிறிய மயக்கம் ஒன்று ஏற்பட்டது. நான் தடுமாறிவிட்டேன். பின்பு தீபக்கு தான் என்னை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றான். அங்குதான் நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று மகிழ்ச்சியான விஷயங்களை சொன்னார்கள். எனக்கும் தீபக்கும் மகிழ்ச்சிதான். சந்தோஷம் எல்லையை கடந்தது. அங்கிருந்து வந்து விட்டோம். தீபக்கும் நானும் வீட்டில் எப்பொழுதுமே குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம், எங்கு உடை வாங்கலாம், எங்கு பள்ளியில் சேர்க்கலாம் என்று நாங்கள் பேசிக்கொண்டிருப்போம். சில நாட்கள் இப்படியே சென்றது. அன்று தீபக் எங்கள் அப்பா வெளிநாட்டிலிருந்து வந்து விட்டார்கள். அவர்களிடம் நாம் திருமணத்தை பற்றி சொல்லிவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். சென்ற பின் இரண்டு நாட்கள் தீபக் வரவில்லை. நானும் இரண்டு நாட்களாக தீபக்காக காத்திருந்தேன். பின்பு ஏதோ சூழ்நிலை ஏற்பட்டது என்று நினைத்து கொண்டேன். நானும் தீபக் வேலை செய்த கம்பெனியில் சென்று விசாரித்தேன். அப்போதுதான் எனக்கு அதிர்ச்சியான விஷயங்கள் தெரிந்தது. தீபக் அங்கு வேலைக்கு வரவில்லை. அந்த கம்பெனியில் ட்ரைனிங்காக தீபக் வந்திருந்தான். அந்த கம்பெனியில் தீபக் முகவரியை வாங்கி கொண்டு அங்கிருந்து சென்று பார்த்தேன். அங்கு தீபக் இல்லை. ஏனென்றால் அது உண்மையான முகவரி இல்லை. போலியான முகவரியை தீபக் கொடுத்திருக்கின்றான். அப்போதுதான் நான் ஏமாற்றப்பட்டேன் என்று நான் உணர்ந்தேன். விதி என்று நான் நினைத்து கொண்டேன். எனக்கு குழந்தை பிறக்கின்ற நேரம் வந்தது. நானாகவே சென்று அரசு மருத்துவமனையில் சேர்ந்தேன். அங்கு இருக்கின்ற செவிலியர்கள் என்னை விசாரித்தார்கள். இந்த குழந்தையின் அப்பா யார் என்று கேட்டார்கள். உங்களுடன் யாரும் வரவில்லையா என்று கேட்டார்கள். எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. அவர்கள் என்னை கிண்டலும் கேலியும் செய்தார்கள். அங்கு அசிங்கமும் அவமானமும் பட்டு நின்றேன். அப்பொழுது அங்கு பெரிய டாக்டர் வந்தார். அவர் நல்ல அமைதியான குணம், முகம் சாந்தமாக இருந்தது. அவருக்கு வயது எப்படியும் ஐம்பது வயது இருக்கும். அவரின் பெயர் சண்முகம். என்னை விசாரித்தார்கள். என் கண்களில் கண்ணீர் மட்டுமே வடிந்தது. அவர் என்ன நடந்திருக்கும் என்று அவருக்கு புரிந்துவிட்டது. எனக்கு குழந்தை பிறக்கும் நேரம் வந்தது.
டாக்டர் உதவியுடன் பெண் குழந்தை ஒன்று நான் பெற்றெடுத்தேன். குழந்தைக்கு அவரே பேர் சூட்டினார், வைஷ்ணவி என்று. எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. சில நாட்கள் நான் அங்கு தங்கியிருந்தேன். என்னை பற்றி விசாரித்தார். என் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று சொன்னேன். என் மேல் பரிதாபப்பட்டார். என்னை அழைத்து கொண்டு அவர் வீட்டுக்கு சென்று விட்டார். மருத்துவமனையில் என்னையும் அவரை பற்றி பலவிதமாக பேச ஆரம்பித்தார்கள். ஒரு வயது கிழவனோடு தவறாக நடந்து கொண்ட பெண் என்று பலவிதமாக பேசினார்கள். ஆனால் அதை பற்றி அவர் எதுவுமே கண்டு கொள்ளவில்லை. வீட்டுக்கு என்னை அழைத்து சென்றார். தன் மகளைப் போல் என்னை அன்பாக பார்த்து கொண்டார். சில நாட்கள் நன்றாகவே சென்றது. அன்று ஒரு நாள் நான் தீபக்கை பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஏனென்றால் தீபக்கின் அப்பாதான் சண்முக டாக்டர். தீபக்குடன் என்னை அறிமுகப்படுத்தினார். என் முழு கதையும் அவனிடம் சொன்ன பின்பு அவனும் எதுவும் பேசவில்லை. அங்கிருந்து சென்று விட்டான். அப்பாவிடம் இவள் என் மனைவி என்று கூட அவனால் சொல்ல விருப்பமில்லை. பின்பு அவன் இருக்கின்ற வீட்டில் என்னால் இருக்க ஏனோ மனமில்லை. அன்று இரவு யாரிடமும் சொல்லாமல் என் குழந்தையை அழைத்து கொண்டு வந்து விட்டேன். அங்கிருந்து வருகின்ற போது சண்முக டாக்டருக்கு மனதால் நன்றி மட்டும் சொல்லிவிட்டு வந்தேன். விடுதியில் இருக்கின்ற போது எனக்கு ஒரு தோழி இருந்தாள். அவள் திருமணமாகி சென்று விட்டாள். எனக்கு அவள் ஞாபகம் வந்தது. அவள் வீட்டில் போய் தங்கிக் கொண்டேன். பின்பு அவளே எனக்கு ஒரு பெரிய கம்பெனியில் வேலை வாங்கி கொடுத்தாள். நானும் என் குழந்தையும் வைத்துக்கொண்டு வேலையை நன்றாக பார்த்து கொண்டேன். ஆனால் விதி அங்கும் விளையாடிவிட்டது. தீபக் அவன் நண்பனை பார்க்க வந்திருந்தான். என்னை பார்த்துவிட்டு என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டான். என்னை மன்னித்து விடு தீபா, என் இளம் வயது அறியாமல் உன்னை அலட்சியப்படுத்தி ஏமாற்றி விட்டேன். உன்னை எங்கள் வீட்டில் பார்த்தபோதே அன்று எங்கள் அப்பாவிடம் உன்னை பற்றி அனைத்து உண்மைகளையும் நான் சொல்லிவிட்டேன். நானும் எங்கள் அப்பாவும் எங்கேயோ தேடினோம், எங்கேயும் நீ எனக்கு கிடைக்கவில்லை. உனக்கு செய்த துரோகத்தால் சில நாட்களுக்கு முன்பே ஒரு விபத்தில் என் ஆண்மையை நான் இழந்து விட்டேன். அப்போதுதான் உனக்கு செய்த துரோகமும் தவறாக எனக்கு தெரிந்தது. எங்கள் அப்பாவிடம் உன்னை பற்றி சொல்லி உன்னை அழைத்து போக வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் எங்கள் வீட்டில் உன்னை பார்ப்பேன் என்று நினைக்கவில்லை. என்னை மன்னித்து விடு என்று கேட்டான். உன்னையும் நம் குழந்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். இனி நாம் சந்தோஷமாக வாழலாம் என்று தீபக் சொன்னான். ஆனால் என் குழந்தை நீ எங்கிருந்தாலும் அது என் குழந்தைதான் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். அவனை ஏற்றுக்கொள்ள ஏனோ என் மனம் தோன்றவில்லை. என்னை காதலித்து திருமணம் செய்து என் குழந்தை வயிற்றில் இருக்கும் போதே என்னை விட்டுவிட்டு சென்று விட்டான். என்னை ஏமாற்றி விட்டான் என்று அதிகமாக இருந்தது. அவனிடம் வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு ஏமாற்றம்தான் அதிகமாக இருந்தது.
இன்று வரை தீபக்குடன் நான் வாழ்வதை பற்றி யோசிக்கவில்லை. நான் குழந்தையுடன் தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். வருங்காலத்தில் விதி என்ன முடிவு செய்ததோ அப்படியே நடக்கட்டும் என்று விட்டுவிட்டேன். அவனிடம் வாழ்ந்தால் மறுபடியும் ஏமாற்றி விடுவானோ என்ற பயத்தில் இருக்கின்றேன். ஆனால் குழந்தையின் எதிர்காலம் விதிதான் முடிவு செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.